பாவத்துக்கு நீ அடிமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இதை விட முடியாதபடிக்கு நீ தவித்துக் கொண்டிருக்கலாம். நான் நல்லா இருந்தேன், என் கூட இருக்கிற நண்பர்கள் தான் என்னை கெடுத்தாங்க என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம். சகோதரா, இன்றைக்கு கெஞ்சா பாவத்துக்கு நீ அடிமையாய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உன்னை தேடி வந்திருக்கிறது. இந்த ஒலிபெருக்கி மூலியமாய் ஏதோ ஒரு மூலையில நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த கெஞ்சா பழக்கத்தில் விடுதலை ஆக வேண்டுமானால் ஒரே வழி இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவர் சொல்லுகிறார், குமாரன் விடுதலை ஆக்கினால் அது மெய்யான ஒரு விடுதலையா இருக்கும். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உனக்கு விடுதலை கொடுக்கும்படியாக, இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே ஒரு மனமகிழ்ச்சி உண்டாக்கும்படியாக, இதுவரைக்கும் உன் வாழ்க்கையிலே தோல்வியை நீ பார்த்திருப்ப, இதுவரைக்கும் உன் வாழ்க்கையிலே அநேக பேர் உன்னை கேவலமா பேசியிருப்பாங்க. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை தலைகீழாக மாற்றுவாருங்க. பேசிக்கொண்டிருக்கிற என்னோட வாழ்க்கையிலே என் தெருவுல போனா பொம்பளை பொறுக்கின்னு சொல்லுவாங்க, கெட்ட வார்த்தையா பேசுவேன், யாருமே மதிக்க மாட்டாங்க. எல்லாருமே ஒரு லிங்கி கட்டிக்கொண்டு ஒரு பனியன் ஐக்கு பனியனை போட்டுக்கொண்டு எல்லாருமே கெட்ட வார்த்தையால பேசுவேன், யாரும் மதிக்க மாட்டாங்க. இவங்க புள்ளியா, இது மோசமான பிள்ளைங்கப்பா. அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா நான் புளியாந்தோப்புல இருக்கேங்க. என்னுடைய புளியாந்தோப்பு பகுதி பார்த்தீங்கன்னா அநேக பேர் கேவலமா என்னை பேசிக் கொண்டிருக்கிற நாட்கள் உண்டு. அன்பான சகோதரி, இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா என்னால் அவமானம், எல்லாம் என்னை கேவலமா பேசுவாங்க. அது எனக்கு கேவலமா தெரியாது. ஏன்னா நான் பாவத்தில் இருக்கிறேன், கெஞ்சா பழக்கத்தில் இருக்கிறேன், எனக்கு அந்த பாவம் தெரியாது. இவங்க சொல்றாங்க பைத்தியக்காரங்க, ஆனா நான் தாங்க பைத்தியம். ஒரு லிங்கி கட்டிக்கொண்டு போருங்கவர்கள்லாம் மறைச்சு பார்த்து கொண்டு கெட்ட வார்த்தையில பேசிட்டு அவங்க தப்பானவங்க, இவன் தப்பானவன் சொல்லி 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 என் வாழ்க்கையை கெட்டு போனது. அண்ணா வீட்டுல சேர்க்கலங்க, பசங்களோட சேர்ந்த நல்லா குடிக்க ஆரம்பிச்சேன். கெஞ்சா பழக்கத்துக்கு அடிமையான ஒரு கட்டம் வந்தது. கையில காசு இல்லை, வீட்டுல கேட்டா கொடுக்க மாட்டாங்க. பாத்தீங்கன்னா நண்பர்களா சேர்ந்து திருட ஆரம்பிச்சோம். பாருங்க, நைட்ல மட்டும் தூங்கவே மாட்டேங்க, நைட்ல தூக்கமே வராது. ஒரு 5 பேர் எங்கன்னா போய் திருடுவோம். குண்டா, செல்போனு, லைப்ரரி, இப்படியாப்பட்ட வாழ்க்கை எங்களோட வாழ்க்கைங்க. எங்க வீட்டுல பூட்டு போடுவாங்க, நான் வெளியே போகக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க, உங்க பையன் இப்படி பண்றான் அப்படி பண்றான்னு. எங்க வீட்டுல பூட்டு போட்டுருவாங்க. அந்த பூட்டை திறந்து எங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு தெரியாம பூட்டை திறந்து நான் வெளியே போவேங்க. நைட்ல தூக்கமே வராது. பாருங்க, நல்லா கெஞ்சி அடித்து நல்லா திருடணும். திருடலன்னா தூக்கம் வராது வாழ்க்கையில. அப்படியாப்பட்ட ஒரு கேவலமான வாழ்க்கை. ஆனா இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையை மாற்றினார். சகோதரா, அந்த இயேசு கிறிஸ்து எனக்கு யாருன்னு தெரியாது.
அவர் எப்படியாப்பட்டவன் தெரியாது. ஒரு நாள் அவர் சத்தத்தை நான் கேட்டேன். என் வாழ்க்கை மாறினது, என் சுவாபங்கள் மாறினது, என் சிந்தை மாறினது. என்னோட குள்ள இருக்கிற பாவங்கள், விபச்சாரத்தின் பாவங்கள், குடியின் பாவங்கள், கெஞ்சா பழக்கத்துல பாவங்கள், போதை மாத்திரைக்கு அடிமையா இருக்கிற பாவங்கள், கெட்ட வார்த்தை பேசுற பாவங்கள், உலகத்துக்குரிய பாவங்கள், சூது பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிற பாவங்கள், உலகத்துக்கு இன்பங்கள், யாரை பார்த்தாலும் மிச்சியாய் பார்க்கிற பாவங்கள், கெட்ட சிந்தனைகள், கெட்ட இருதயங்கள், பொல்லாத வாழ்க்கை. இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையை இயேசு கிறிஸ்து மாற்றிருக்கிறார். அன்பான சகோதரனே, இன்றைக்கு அதே இயேசு கிறிஸ்துவை நான் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையை மாற்றின இயேசு கிறிஸ்து நிச்சயமாக இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையை மாற்றுவார். நான் ஒப்பு கொடுத்த என்னுடைய வாழ்க்கையை, இயேசுவே, நான் செய்த பாவத்தை என்னால் மாற்ற முடியாது. நான் என்னென்னமோ செய்து பார்த்தேன், எங்கெங்கேயோ போனேன், என்னென்னமோ பண்ணேன், யாரெல்லாம் தேடி ஓடினேன், என் வாழ்க்கையை மாறலைங்க. நீ என் வாழ்க்கையை மாற்றுவியானால், நான் கேள்வி கேட்ட இயேசுவே, என் வாழ்க்கையை நீ மாற்றுவியானால் நீங்க உங்களை தேடி வரப்பான்னு சொன்னேன். உண்மையாலுமே இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை மாத்துறாருங்க. என் தாய் தகப்பனால என்ன மாற்ற முடியல, என் அண்ணன் தம்பி அக்கால என் வாழ்க்கையை மாற்ற முடியல, எத்தனையோ நண்பர்கள் என் கூட சுத்தினாங்க, யாருமே என்னால மாற்ற முடியல. வா மச்சா குடிக்கலாம், ஏன் ஒயின் ஷாப்புக்கு போலாம், ஜூது ஆடலாம், வா ஆன்சு போலாம், மாவா போடலாம், இங்க போலாம், அங்க போலாம். எல்லா நண்பர்களும் என்னை கெடுத்தாங்க. என் சொந்த பந்தங்கள் எவ்வளவு சொல்லி பார்த்தாங்க, யாராலையுமே இதை திருத்த முடியல. இந்த இயேசுவை நான் யாரும் அறிந்து கொள்ளவே முடியாதுங்க. எனக்கும் இயேசுக்கும் தூரமானவர். எங்க பரம்பரையில இயேசு யாருன்னு தெரியாது. வேத வசனம் அழகா சொல்லுது, அவர் தூரத்துக்கு மாத்திரம் தேவன் அல்ல, சமீபத்துக்கும் தூரம் தெய்வம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில வந்து எல்லாவற்றையும் மாற்றினார். அன்பான சகோதரா, இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை மாற்றுவார். இன்றைக்கு கெஞ்சா பழக்கத்தை அடிமையாய் வாழ்ந்து இதை விட முடியாதபடிக்கு மனைவி சொல்றாங்க, கெஞ்சா பழக்கத்தை குடிக்காத, கெஞ்சா பழக்கம் அடிக்காத. மனைவி சொல்றாங்க, தாய் சொல்றாங்க, தகப்பனா சொல்றாரு. யாரு சொல்லி என்னால மாற முடியல. விடணும்னு ஆசையா இருக்கு, ஆனா என்னால விட முடியல, விட முடியல என்று ஒரு பைத்தியம், கெஞ்சா அடிக்கலாம் ஒரு பைத்தியம், தலை சுத்தம், ஏதோ பைத்தியம் பிடிச்சா போல, ஒரு பித்தம் பிடிச்சா போல என்னுடைய வாழ்க்கை இருக்கும். அன்பான சகோதரா, இன்றைக்கு நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து நிச்சயமா உன் வாழ்க்கையை மாற்றுவார். இன்றைக்கு கெஞ்சா பழக்கத்துக்கு நீ அடிமையாய் வாழ்ந்து இருப்பானால் நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து நிச்சயமா உன் வாழ்க்கையை மாற்றுவார். இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிற என் வாழ்க்கையை மாற்றியது உண்மையானால் நிச்சயமா உன் வாழ்க்கையை மாற்றுவார். நாங்கள் பொய் சொல்ல வரவில்லை. இயேசு கிறிஸ்து உண்மையாகவே என் வாழ்க்கையை மாற்றினார், என் சுவாபங்களை மாற்றினார். அதை இயேசு உன் வாழ்க்கையில் இருக்கிற அநேக பிரச்சனைகளை மாற்றுவார்.
அண்ணா, சகோதரா, இன்னைக்கு எப்படி அந்த வழி கிடைக்குமானால் இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமா இருக்கிறேன். இயேசு கிறிஸ்தான பாவத்துக்கு வழி இந்த உலகத்திலே பாருங்க, ஒரே வழி இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து மாத்திரமே உங்கள் பாவங்களை மாற்ற முடியும். அவர் சொல்லுகிறார், உலகத்தில் இருக்கிற அநேக பாவங்களை சுமந்திருக்கிற தேவாட்டுக்குட்டியானவர் உலகத்தில் இருக்கிற அநேகருடைய பாவங்களை சுமக்க இயேசு ஆயத்தமா இருக்கிறார். சகோதரா, நீ கவலைப்படாதே. இன்றைக்கு கெஞ்சா ஒரு பாவத்துக்கு நீ அடிமையா வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என் பாவத்தை, உன் பாவத்தை உன் தாயாலும் உன் தகப்பனையாலும் மனைவியாலும் பிள்ளையாலும் சுமக்க முடியாது. இன்றைக்கு உன் பாவத்தை சுமக்க முடியாத ஒருவர் இருக்கிறார். நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து. நிச்சயமாக அவர் சொல்லுகிறார், உன் பாவத்தையும் உன் பாரத்தையும் உன் துக்கத்தையும் உன் கவலையும் இயேசு சுமக்க ஆயத்தமா இருக்கிறார். நீ கவலைப்படாதே, உன் பாவம் எம்மாத்திரம், அந்த பாவம் விட்டு ஈஸியாய் போகும். அன்பான சகோதரா, இன்றைக்கு கெஞ்சா பாவம் விட்டு போக வேண்டாமானால் இயேசு கிறிஸ்து மாத்திரமே வழி. அது மாத்திரமே இல்லை, இன்னைக்கு பாத்தீங்கன்னா அநேக தகப்பன்மார்கள் குடி பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. குடிப்பது வீட்டுக்கு நாட்டுக்கு கேடுங்க. குடிக்கும் போது போட்டிருப்பாங்க, குடிச்சா கேன்சர் வரும், குடிச்சா ரத்த கொதிப்பு வரும், குடிக்கிறவங்களுக்கு மஞ்சக்காமல் வரும், நரம்பு தளர்ச்சி வரும், கிட்னி ஃபெயிலியராக போகுங்க. காரணம் ஒரு குடி. அநேக குடும்பத்தில சமாதானம் இல்லாத காரணம் எதனால? சாதாரண ஒரு குடி. கணவர் மனைவி சொல்லுவாங்க, குடிக்காதீங்க குடிக்காதீங்க. ஆனா கணவர் கேட்க மாட்டாரு. நான் சம்பாதிக்கிறேன், என் உழைப்பு, நான் எதுக்கு குடிக்க கூடாது? ஒரு வீராப்பு. அண்ணா, ஒரு நேரம் வரும், உனக்கு வியாதின்ற ஒரு நேரம் வரும், அப்ப நீ அழுவாய், நீ புலம்புவாய். என் மனைவி சொன்னாங்க, நான் கேட்கவே இல்லை. குடிக்காதன்னு என் மனைவி எத்தனையோ முறை சொன்னாங்க, நான் கேட்கவே இல்லை. என் தாய் எத்தனையோ முறை சொன்னாங்க, குடிக்காத குடிக்காத குடிக்காதுன்னு, கேட்கவே இல்லை. ஏன் தாமா சொல்றேன், GH ஹாஸ்பிட்டல்ல ஒரு வாலிப தம்பியை நாங்கள் பார்த்தோம். குடித்து பாருங்க, அவர் மரண தருவாயில தவித்துக் கொண்டிருந்தார். கேட்ட காரணம், நான் குடித்தேன், குடித்ததுனால இந்த ஹாஸ்பிட்டல படுத்துக் கொண்டிருக்கிறேன். மனைவி ஒரு பக்கம், பிள்ளைங்க ஒரு பக்கம், தாய் ஒரு பக்கம் புலம்பி அழுது கொண்டிருக்கிறாங்க. அப்பதான் அவருக்கு உணர்வு வருது. அன்றைக்கு என் மனைவி சொன்னாங்க, பிள்ளைங்க சொன்னாங்க, தாய் சொன்னாங்க, நான் கேட்கலையே எங்க கிட்ட அழுவுறாரு. நாங்க ஜெபம் பண்ண போனோம், அவர் அழுவுறாரு. நாங்கள் என்ன சொல்ல முடியும்? என்னங்க சொல்ல முடியும்? எவ்வளவு தாய் சொன்னாங்க, கேட்கல. லாஸ்டா சொன்னோம், பாருங்க, அந்த சகோதரனை யாராலையுமே காப்பாற்ற முடியலங்க. பாருங்க, இயேசு கிறிஸ்து எத்தனையோ வாய்ப்புகள் கொடுக்கிறாரு இந்த உலகத்துல, எத்தனை விதமான வாய்ப்புகளை கொடுக்கிறாரு. ஆனா யாராலுமே காப்பாற்ற முடியல. பாருங்க, அந்த சகோதரனுக்கு 25 வயசு தான் இருக்கும், மரித்து போனார். காரணம், சின்ன வயசுல குடிக்கும் கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையா இருந்து தன் வாழ்க்கையே இழந்து போயிட்டார். இந்த உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்களை பார்க்க முடியல, மனைவி கூட சந்தோஷமா வாழ முடியல, பிள்ளைங்க தூக்கி கொஞ்ச முடியல, பிள்ளைங்க படிக்கத்தை பார்க்க முடியல. இன்றைக்கு அவர் இந்த பூமியிலே இல்லைங்க. காரணம், கெஞ்சா குடி பாவத்துக்கு அடிமையா இருந்தாரு. சகோதரா, இன்றைக்கு ஏதோ நாங்க பேசிக் கொண்டிருக்கிறோம், ஏதோ இவனு கத்துறானுங்க, இயேசுன்னு சொல்றாங்க, இந்த காதுல வாங்கி அந்த காதுல நீங்க விடலாம், இவனுங்க பைத்தியக்காரங்க போல கட்டி கொண்டிருக்கிறாங்க சொல்லலாம். அண்ணா, நீ அழிந்து போகக்கூடாது என்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த உலகத்தை உண்டாக்கின இயேசு சொல்கிறார், ஒருவரும் கெட்டு போவது என் சித்தம் அல்ல. இன்றைக்கு அதே இயேசு சொன்னது போல நீ கெட்டு போவது உன் குடும்பத்துக்கும் உன் பிள்ளைகளுக்கும் உன் தாய்க்கும் சித்தம் இல்லை. நீ சுகபோகமாய் வாழ வேண்டும், நீ ஆரோக்கியமாய் வாழ வேண்டும், நீ புஷ்டியா இருக்க வேண்டும். அதுதாங்க ஒரு மனைவி ஆசைப்படுவாங்க. பாருங்க, இந்த குடியினால எத்தனையோ பேருக்கு ஒரு கை கால் வராம போயிருக்கிறது. எத்தனையோ விதமான நாங்க ஹாஸ்பிட்டலே பாக்குறோம். ஏன்னா ஒரு கை ஒரு காலை வரணும்னா, தம்பி நான் நிறைய குடிப்பேன்ப்பா, அதனால எனக்கு ஒரு கையும் ஒரு காலை வரலப்பா. பாருங்க, கேட்கும் போது வேதனையா இருக்குங்க. எப்படி இருக்கு? வேதனையா இருக்கும். என்ன சொல்ல முடியா இருக்கு? அண்ணா, ஏன்னா குடிக்கிறீங்க, குடிக்காதீங்களா? தெரியலப்பா, நான் குடிக்கல கை ஓதுறோம், நான் குடிக்கல எனக்கு தலை வலிக்கும்பா, ஒரு பைத்தியம் பிடிச்சா போல இருக்கும். அது நாங்கள் சொன்னோம், குடி பழக்கத்துக்கு நாங்கள் அடிமையா இருந்தோம். எத்தனையோ சகோதரர்கள் இன்றைக்கு குடி பாவத்துக்கு அடிமையா இருந்து எத்தனையோ சகோதரருக்கு இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுத்திருக்கிறார். அவங்களா நல்லா சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உன் பாவத்தை மாற்ற வல்லமை உள்ள தெய்வமா இருக்கிறார். முடியாது எங்க ஒரு மனுஷனால ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. ஆனா சொல்லுவா, நான் குடிய நிறுத்திடுவேன், நான் கெஞ்சா அடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், நான் விபச்சாரம் செய்ய மாட்டேன், நான் பாக்கு போட மாட்டேன், நான் போட மாட்டேன் என்று அநேக பேர் சவால் விட்டு பேசலாம். ஆனா ஒண்ணுத்துக்கும் பிரயோஜனம் இல்லைங்க. ஒரு சல்லி பைசாக்கு அது வேஸ்ட். உங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. எல்லாம் இயேசு கிறிஸ்துவாலே மாத்திரமே செய்ய முடியும். நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ள தெய்வம். அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இன்றைக்கும் வாழ்வு கொடுக்க முடியாத உனக்கு இயேசு கிறிஸ்து உன்னை தேடி வந்திருக்கிறார் சகோதரா. இதோ மனம் திரும்பு, இது கடைசி காலம். இந்த உலகத்துக்கு வந்து இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை மத்தேயு 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், மனம் திரும்பு, பரலோக ராஜ்யம் உனக்காக சமீபமா இருக்கிறது. இன்றைக்கு மனம் திரும்பு, உன் குடி பழக்கத்திலிருந்து மனம் திரும்பு, கெஞ்சா பழக்கத்திலிருந்து மனம் திரும்பு, போதை மாத்திரை போட்டுக்கொண்டு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், அதிலிருந்து மனம் திரும்பு.
உன் வாழ்க்கையே ஒரு பொய்யான வாழ்க்கையா இருக்கிறது, ஒரு மாயமற்ற வாழ்க்கையா இருக்குது. நீ மரித்தால் எங்க போவாய்? நீ ஏன் காலத்துக்கு முன்பாக சாக வேண்டும்? நீ எதற்காக காலத்துக்கு முன்பாக சாக வேண்டும்? உனக்காக 60 வயசு, 70 வயசு, 100 வயசு தேவன் வாழும்படியாக உன்னை நியமித்திருக்கிறார். ஆனா கெஞ்சா அடிச்சு குடிச்சு போதை மாத்திரை போட்டு ஆம்ஸ் போட்டு மாவா போட்டு இல்லாத போதை பழக்கத்துக்கு அடிமையாகி விபச்சாரத்துக்கு அடிமையாகி பாதியிலே வாழ்க்கை முடிந்து போகிறது. சில பேர் வியாதி வந்து பரிதபிக்கப்பட்ட நிலைமையில சாகுறாங்க. அண்ணா, இது கடைசி காலமா இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து அவர் ஜீவனுள்ள தெய்வமா இருக்கிறார். அவர் இன்றைக்கு உனக்கு வாழ்வு கொடுக்கும்படியாக, உன் வாழ்க்கையிலே சுகம் கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் உன் வாழ்க்கையை மாற்றுவார். எங்கள் வாழ்க்கையை மாற்றினவர். எங்களுடைய வாழ்க்கையிலே எப்போதும் துக்கம்தான், எப்போதும் கண்ணீர் தான், எப்போதும் பசிதான், எப்போதும் பிரச்சனை தான். காரணம் குடி. இயேசு கிறிஸ்து எங்கள் வாழ்க்கையில வந்தாரு. உங்கள் துக்கத்தை, எங்கள் துக்கத்தை ஆனந்த களிப்பாக மாற்றினார். எங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றினார். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்ற வேண்டுமா? ஒரு பூக்களை போல உன் வாழ்க்கையை அழகாக மாற்ற வேண்டுமா? இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் இந்த உலகத்துக்கு ஒரு ஒளியா இருக்கிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இன்றைக்கு நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்துவை நிச்சயமாய் உங்க வாழ்க்கையை மாற்றுவார். நீங்கள் சோதித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை மாற்றியது உண்மை. இன்றைக்கு உங்க வாழ்க்கையை மாற்றுவார். உங்களுக்கு ஜெபம் தேவைப்பட்ட எங்க மத்தியில வாங்க, ஜெபிக்கிறோம். இல்ல சபைக்கு போக வேண்டாம்னா அருகாமையில சீயோன் சபை இருக்கிற சபைக்கு போங்க. இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.